அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உலகிலேயே மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த மொழி எனக்கு பேச தெரியும் என்றதை விட பெருமை வேறு ஒன்றுமே இல்லை. ஆம், இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்களா, இந்த இன்றைக்கு என்ன 2 நாளாக இப்போ ஒரு பெரிய வைரலாக ஓடிக்கொண்டிருக்குது. எப்படின்னா, அது இலங்கையில் இந்த அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஜனாதிபதிக்கு France அதிபர் தமிழில் தனது முகநூலில் அதாவது வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கார். இன்றைக்குல ஒரு அதிசயமான உண்மை. ஆனால் நம்ப முடியாமல் கிடக்கு என்று எனக்கு ஒரு சிந்தனை ஓடிச்சு. சரி, அது ஒருக்கா நாங்கள் ஃபேஸ்புக்கில் அவருடைய ஃபேஸ்புக்கிலே போய் தேடி பார்த்தா அங்கே ஒன்றும் இல்லை. சரி, என் மகனையும் கூப்பிட்டு தேடி பார்த்தேன், அங்கே அப்படி ஒன்றை காணல. ஆனால் சரி, இந்த யாரோ ஒரு கருப்பாடு தான் தன் விளம்பரத்துக்காக இந்த கூத்தை போட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களை யாருக்கே லிங்க், அந்த லிங்க் சரியான லிங்க் கிடைச்சியா இருந்தால் தயவு செய்து கீழே எழுதுங்க. ஏனென்றால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 70 மில்லியன் மக்கள் தமிழர்கள் உலகம் பூரா வாழ்கிறார்கள். அதாவது எங்கண்ட தொப்புள்கொடி உறவுகள் தமிழ்நாட்டில் இருந்து உலகம் பூரா நாங்கள் பார்த்தோம்னா ஒரு பெருந்தொகை மக்கள். அவர் அப்படி உண்மையாகத்தான் அதை தமிழில் போட்டாரா இருந்தால் அந்த 70 கோடியில் குறைஞ்சது ஒரு 40 மில்லியனாவது நாங்கள் அவருக்கு ஒரு நன்றி சொல்லி எங்களுக்கு ஒரு சுதந்திரமான இடம் வேணும் வாழ என்றது ஈழத் தமிழருக்கென்று ஏன் எழுதப்படாது? அப்படி எழுதினா அதில் என்ன என்ன நடக்கும், ஒரு மாற்றம் நடக்கும்ன்றது இல்லை. ஆனால் ஒரு எங்கண்ட வெளிப்பாட்டை மொத்த தமிழரின் வெளிப்பாட்டை நாங்கள் அதில் காட்டுறோம், அவ்வளோதான். ஸோ அதை செய்யக்கூடாது இல்லை. அது உண்மையாக அவர் அப்படி ஒரு வசனம் அதில் தமிழில் வெறுமையாக இருந்தால் ஸோ அதற்கு பிறகு நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணும் வழியே. இதை வச்சு நாங்கள் ஏதேனும் ஒரு கூத்துக்களோ கும்மாளங்களோ இல்லாட்டி சும்மா வேஸ்டான விடயங்களோ செய்யப்படாது. அது ஒரு அருமையான விடயமாக இருக்கும் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதாவது உண்மையாக அந்த சரியான லிங்க் இருக்கிறார்கள் கீழே போடுங்கோ. ஏன்னா பலர் இப்போ டிக்டாக்ல போட்டு கொண்டிருக்கிறீங்க, ஆனால் அது உண்மை போய் தெரியாமல் விளம்பரம் பண்ண நான் விரும்பலை. இது நான் இன்னும் இதுவரையும் என்னால் நம்ப முடியாமல் இருக்குது. நன்றி, வணக்கம்.